வேட்பாளருங்க வெளியிருந்து வந்திருக்காருப்பா பார்க்கலாம் அப்படியே வேட்பாளரை போட்டிங்க நட்டணுகளும் கையில் தீ தீக்கட்டிட்டு வச்சுவாங்க சரி பார்த்து கொம்பாரு இப்படி ஒரு கொடுமை அந்த கீழே இருக்கிற கிடைக்கு அந்த பூத்தில் இருக்கிறவங்களுக்கு அந்த கஷ்டம் தெரியும் நீங்கள் இந்த ஒம்பது பேர் இப்போ போட்டிருக்கிறது அருமையான சீன் இந்தியாவில் எந்த கட்சிக்கான சீன் சும்மா ரீல் விடுவாங்க அதுக்காக தான் தம்பி தங்கமணி அவர்கள் எங்களை எல்லாம் போட்டு களை ஆய்வு எங்கள் களத்தில் என்ன இருக்குது இங்க சிமெண்ட் போட்டு வச்சிருக்கேன் என்ன அதான் எல்லாம் உட்காந்துருக்கீங்க மாவட்டத்தெல்லாம் உட்காந்துருக்கீங்க உங்கள்ட்ட கணக்கு கேட்டால் நீங்கள் எங்கள்ட்ட கேட்பீங்க கணக்கு எனவே இந்த கல ஆய்வுங்கிறது உங்களை உற்சாகப்படுத்துறது ஊக்கப்படுத்துறது அதில் நீங்கள் தயவு செஞ்சு இந்த ஒன்பது பேர் லேடிஸ் மூணு பேர் போட்டிருக்காரு இந்த கணக்கெல்லாம் பரஞ்சு வச்சு சொன்னார் கபார் கபார் ஒப்பிச்சார் மின்னல் வேகத்தில் அதை செயலில் காமிச்சு அந்த சகோதரிகள் ஒரு ஆயிரம் ஓட்டுக்கு நூறு ஓட்டுக்கு ஒரு ஆளுங்க ஆயிரம் தானே ஒரு பூத்துக்கு வரும் அதுக்கு மேலே கிடையாது நம்ம ஒம்பது பேர் போடுறோம் கரெக்டாக நூறு ஓட்டை பிரிச்சுக்குங்க நூறு ஓட்டை மட்டும் அவன் கையில் வச்சுக்கிட்டு நம்ம ராமலட்சுமி வந்தியா அம்மா வந்தியா ராமலட்சுமன் வந்தியா போனேன்னு பேரை மட்டும் கேட்டுக்கிட்டு செத்தாம் போனேன் எத்தனை ஓட்டு நம்மள கேட்டால் புள்ளி போகிற தக்க இருபத்தாலு மணி நேரத்தில் நமக்கு அந்த ஓட்டு இருக்காதுன்னு நமக்கு தெரிஞ்சுது அதை மட்டும் நீங்கள் கூட்டணி விஷயம் மற்ற விஷயங்கள்லாம் எடப்பாடியார் அவர்கள் நான் பார்த்துக்கொள்கிறேன்னு சொல்லிட்டார் தங்கமணி ஐயாவை என்னையும் கூப்பிட்டாரு நீங்க போய் பெருசா பேட்டி எல்லாம் கொடுத்து கூட்டணியை கடுத்து விடாதீங்க என்ன கை கெடுக்க போறேன் கூட்டணிக்கு வந்தால் நல்லா நீ எவனையாவது திட்டிட்டு வந்துருவீங்க அவன் கோவச்சுக்கிறாங்க அப்பதான் பேசிக்கிட்டு வந்திருக்கேன் ஏதோ உங்களால போய் இப்படி பேசிட்டாரு அண்ணா கொஞ்சம் பார்த்துக்கணும் அவரு கையெடுத்து கும்பிட்றாரு இது ஏக பம்பு நாங்கள் நிருபர்களே பார்க்கறது இல்லைன்ற இப்போ எங்களை வரும்போது நீட்ராங்க மைக்க வணக்கம் ஐயா வணக்கம் இருப்பாங்க அவங்களுக்கு செய்தி வரணும் எங்களை கட்சி விட்டு இடம் எடப்பாடியார் இப்படி ஒரு கொடுமை போய்கிட்டு சொன்னா ஒரு பொறுப்புகள் ஒரு நம்முடைய கூட்டணி வரணும்னு சொன்னா அதுக்கு நல்ல வேதனை எவன் வந்தாலும் சும்மா வரான் இருநூறு இருபது சீட்டு கொடுங்க ஒரு ஐம்பது கோடி கையில கொடுத்துருங்க நூறு கோடி கொடுங்க வெளியே நம்ம ஏழு நெல் அரிசி விற்கிற மாதிரி பேசுறாங்க எங்கே போகிறது அது ஸ்டாலின் அடித்து கொள்ளையடிச்சு வச்சிருக்கார் அவர் பேசின உடனே பொட்டியை தூக்கி கொடுத்துறாரு அவர் மகராசை கொடுக்குறேன் சரியா பின்ன போய் வாங்கிக்கோங்கன்னு போனால் அங்கே ஜெயிக்க முடியாதுங்க இப்போ மார்க்கெட் உங்களுக்கு ஓடிக்கிட்டு இருக்கீங்க இப்போது அண்ணா அதிமுக மார்க்கெட் போய்கிட்டு இருக்கு எடப்பாடியாருக்கு தான் மக்கள் பேசிகிட்டு இருக்காங்கன்னு சொல்லி அந்த கட்சி தலைவர் சொல்கிறாங்க நான் ஏன் தலைவராக கொஞ்சம் ரூபாயை குறைச்சிக்கிட்டா என்ன இதை வச்சு தான் நாங்கள் பிஸ்னஸே நடத்தினாங்க அப்படி இப்படி ஓடிக்கிட்டு இருக்கு அந்த கொடுமையில் இப்போ எடப்பாடியார் மாட்டிக்கிட்டு இருக்காரு அந்த ரண வேதனை ரத்தத்தை அப்படி சுற்றி வலிச்சு போட்டுட்டு அதோட இப்போ பிரட்டிக்கிட்டு வச்சுக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்காரு நல்ல செய்தி வரும் நாடு உருப்பிட வேண்டும் சொன்னால் அண்ணா தீர்வு கழகம் வெற்றி பெற வேண்டும் அதை எம்ஜிஆர் அவர்கள் அம்மா அவங்க செஞ்சாங்க அவங்க எம்ஜிஆர் ஐயா ஐம்பது வருஷம் உழைச்சி சினிமாவில் நடித்து அவர் புகழ் பெற்று எங்கே பார்த்தாலும் எம்ஜிஆர் எங்கள் வீட்டு பிள்ளைன்னு சொல்லி எழுபத்தி ரெண்டில் நான் எல்லாம் தொண்டேன் இருபது வயசு இருபத்தி ரெண்டு வயசு இருக்கும் அப்போ பார்த்தீங்கன்னா ரெட்டலேன்னு ஒரு ரேடியோவில் சொன்னாங்க காலையில் பேப்பரில் வந்துச்சு அவவே கறி எடுத்து கிரிக்கி ரெட்டலையே போட்டுக்கிட்டான் மரத்துலேருந்து பச்சை இலையை கொடுக்கணும் அவன் ரெட்டாலேன்னு போட்டுக்கிட்டேன் காசு ஒருத்தன்னு கொடுக்கல பார்த்தா ஒரு லட்சத்து அறுபத்தி ரெண்டாயிரம் ரோட்டில் எம்ஜிஆர் ஐயா ஜெயிக்கிறாருக்க திண்டுக்கல்ல அப்போ இந்திரா காந்தி பிரதமர் கருணாநிதி முதலமைச்சர் காமராஜர் உயிரோடு இருக்கார் பெருந்தலைவர்கள் பூரா இருக்காங்க யாரும் சாகாமல் அவ்வளோ பேர் அடித்து தூள் பரப்பிட்டு தர்மத்தின் வாழ்வுதலையும் சூதுக்காகவும் தர்மம் வெல்லுகிற முறையில் எம்ஜிஆர் ஜெயிச்சு அவர் தொடர்ந்து இருக்கிற வரைக்கும் கருணாநிதி ஏவாரம் ஒன்றும் எடுபடலையே மூணு முறை தோத்துட்டு அறிவிப்பா அவர் என்ன அவர் தான் திமுக வளர்த்தாரா ஸ்டாலின் இந்திய ஸ்டாலினுக்கு வரலாறு தெரியுமா இங்கே இருக்கிற சின்ன பிள்ளைகள் இளைஞர்கள் வேணும் வேணுங்கிற கொஞ்சம் வரலாறு தெரிவிக்க தம்பிக்கலாம் அண்ணா திமுக ஆரம்பித்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதில் அண்ணா அவர்கள் நாவலர் நெடுஞ்செல்லியன் ஈ கே சம்பத் மதியழகன் சிபி சித்தரசு கருணாநிதி அப்ப